உண்ணாநிலை போராட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைந்து ஒற்றுமையோடு டாஸ்மாக் நிறுவன தொழிற்சங்கங்களுடைய போராட்ட ஒருங்கிணைப்பு குழு என்ற பெயரில் போராட்டத்தை தொடர்வது என்ற முடிவை எடுத்திருந்தோம். இன்னைக்கு எல்லா சங்கமும் ஒரே இடத்துல ஒரே கடத்துல வந்து நின்னாச்சு. இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தி, திருவள்ளூர் மாவட்டத்தில் 10 பேர் சஸ்பெண்டு. திருவள்ளூர் மாவட்டத்தில் 10 பேர் சஸ்பெண்ட் செய்தி மொத்தமா எடுத்துட்டு போறோம். 10 ரூபாய்க்கு வச்சு வித்தாங்க, அதனால பண்ணிட்டோம். நான் 10 ரூபாய்க்கு வச்சு வித்து சஸ்பெண்ட் ஆகுறது குற்றம்னா, என்ன 10 ரூபாய்க்கு விற்க வச்ச அரசாங்கம் எவ்வளவு பெரிய குற்றம்? அதை தான் நாங்க கேட்கிறோம். எங்க மக்கள் நேர்மையா வாழணும்னு நினைக்கிறாங்க, அரசாங்க ஊழியருக்குரிய சம்பளம் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. 23 ஆண்டுகள்ல அரசாங்க ஊழியர் ஒரு கார்பரேஷன், அவர்கள் இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், சிவில் சப்ளைஸா இருக்கட்டும், அவர்கள் என்ன ஊதியம் வாங்கினார்களோ அதே ஊதியம் எங்களுக்கும் வேண்டும் என்று களத்தில் நிற்கிறாங்க. ஆனா நேர்மையா வாழ விடல. இந்த நிர்வாகமும் அரசும் டாஸ்மாக் ஊழியர்களை நேர்மையா வாழ விடல. 10 ரூபாய் விற்காத. நான் வந்து பேசும்போது மேனேஜ்மெண்ட் ஒண்ணு சொன்னேன், சரிங்க ஒண்ணு பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப சிரமம் வந்தா சம்பளம் ஏற்றி கொடுக்க மாட்டேன்றீங்க, ஒரு 9 ரூபாய் காயினை கண்டுபிடிச்சு விட்டுருங்க, பிரச்சனை முடிஞ்சது, ஓகேவான்னு. அப்படின்னா அவங்க என்னன்னா கடைசி வரை கை கட்டிட்டே இருக்கணும். 3ல ஒரு பங்கு காணும், முடிஞ்சு போச்சு. 2003 36,000, இப்ப 24,000. இவ சொல்றாங்க, ஏற்கனவே வந்து நாங்க கடைகள் 3000 கடை குறைச்சிருக்கோம், 7000 கடை இருந்தது, 7000 கடை இருந்தது, 3000 கடை ஆயிருக்கு, 4000 கடை குறைஞ்சிருக்கு. ரேஷன் கடைக்கு போக சொன்னோம், ரேஷன் கடைக்கு இவங்க நிறைய பேர் போல, எக்ஸஸா இருக்கு. இப்ப 2003ல இருந்து 2026 வரைக்கும் நீ ஒரு கதை சொல்ற. நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம், 2003ல என்ன வருமானம் இருந்தது, 2026ல என்ன வருமானம் இருந்தது? அப்ப 3000 கோடி, இப்ப 50,000 கோடி. ஜனங்க உடம்ப கெடுத்து, குடலை கெடுத்து, உயிரை கெடுத்து, நாசமாக்கி எத்தனை பேர், எத்தனை ஆயிரம் பேர் ஏழை மக்கள் இன்னைக்கு செத்து போயிருக்காங்க. அரசாங்கத்துக்கு தான் வேலையா? கல்வி கூட நடத்து, மருத்துவமனை நடத்து, வேலை வாய்ப்பு கொடு, என்னெல்லாம் ஜனங்கள் செய்ய முடியுமோ அதை செய்ய. அதை செய்யறதுக்கு ரெடி இல்ல. ஆனா அரசாங்கம் சாராய கடை தெரு தெரு திறப்பேன், டாஸ்மாக் கடை திறப்பேன், மூடிட்டேன்னு ஒரு கதை அடிக்கிறாங்க. பின்னாடி திரும்பி பார்த்தா மணமகிழ் மன்றங்கள்ன்ற பேர்ல தனியாருங்க கொள்ளடிக்க, வேண்டப்பட்டவங்க கொள்ளடிக்க, மணமகிழ் மன்றங்கள்ன்ற பேர்ல மறைமுகமா இன்னொரு இடத்துல தனியார் சம்பாதிக்க உருவாக்கிட்டு இருக்காங்க ஆயிரக்கணக்கான. இப்ப எங்க ஜனம் எங்க போறது? ஒரு மக்கள்கிட்ட போனா, நீ பொதுவாகவே இதை பத்தி டாஸ்மாக் பத்தி பேசினா ஒரு பேஸ்புக் பேஜ் எடுத்தா ஒரு 50 பேர் உள்ள புந்துட்டுறாங்க. நீங்க தூய்மை பணியா போராட்டம் நடத்தினா திட்டல, அது திட்டுறவங்க ஒரு குறிப்பிட்ட சாரார் இருந்து திட்டுவாங்க, ஏன் பண்ற, எதுக்கு பண்றேன்னு. டாஸ்மாக் பத்தி பேசினா 10 ரூபாய்க்கு வச்சுக்கலையா நீங்க, நீங்களாம் நல்லா இல்லையா, நீங்க அப்படி இல்லையா, காசு வாங்கத்தானே வந்தீங்க. விஷயம் என்னன்னா, மக்கள்கிட்ட டாஸ்மாக் நடத்துறவங்களும் டாஸ்மாக்ல வேலை செய்யறவங்களும் வேறு வேறா பார்க்காத மாதிரி அரசாங்கம் வச்சிருக்கு, நிர்வாகம் வச்சிருக்கு. இவன் படிச்சுட்டு வேலைக்காக வந்து, நான் படிச்சுட்டேனே அரசு வேலை கிடைக்குது, எனக்கு வாழ்க்கை நல்லது அமையுமா நம்பி உள்ள வந்தவங்க தொழிலாளிங்க. அது விற்பனையாளர், உதவி விற்பனையாளர், மேற்பார்வையாளர். ஆனா லாபத்தை மட்டுமே குறிக்கோளா வச்சுக்கிட்டு வரக்கூடிய ப்ரொடக்ஷன்ல அதுல மட்டும் நல்லா ஈக்குவலா ஷேர் பிரிச்சுக்கிறாங்க, ஒரு பிரச்சனை இல்ல. பார் வைக்கும் போது அதுக்கேற்ற மாதிரி பிரிச்சுக்கிறாங்க. ஆனா பிரச்சனைன்னு சொல்லிட்டா 10 ரூபாய் விற்கிறவங்க மட்டும் நீதிமன்றம் மத்ததும் குறை சொல்லுது. இந்த சமீபத்தில் இந்த காலி பாட்டில் திட்டம்னு அதை கொண்டு வரல அவ்வளவு துடிக்கிறாங்க அரசாங்கம். நான் நீதிமன்றத்தில் நேரடியாகவும் கேட்டேன், நீதிபதி கிட்ட ஆர்கியூ பண்ணும்போது சொன்னேன், ஏன் கடையில இடம் இல்லை, 10க்கு 10 இடம் இருக்கு, எப்ப கேட்டாலும் கோர்ட்டு சொல்லிச்சு நீங்களை திணிக்கிறாங்க, எல்லா தலையிலையும் திணிக்கிறாங்க. நீங்க எங்களுடைய பிரச்சனை என்னன்னு பாக்குறது இல்ல, நோய் நொடி வரும், மத்தது வரும், இதை பாக்குறது இல்ல. உடனே அவங்க தரப்பு வக்கீல் வந்து சொல்றாங்க, இல்ல அவங்களை கொஞ்சம் கோஆபரேட் பண்ண சொல்லுங்க, மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் நிறைய டிஸ்ட்ரிக்ட் ஏத்துட்டாங்க, கொஞ்சம் சங்கங்களை கோஆபரேட் பண்ண சொல்லுங்க. கடையில எவ்வளவு இடம் இருக்கு, அவன் நிக்கிறதுக்கு இடம் இருக்கா, போய் சிறுநீர் கழிக்கிறதுக்கு முதல்ல இடம் இருக்கா, கடையில பாட்டில் வைக்க முடியுமா, திருப்பி எச்ச பாட்டில் வச்சா திருப்பி என்ன நோய் வரும், இந்த ஜனங்களை பத்தி ஒரு அக்கறையே இல்லாம எப்படியாவது இதை கொண்டு வரணும்னு மட்டும் நினைக்குது. நீதிமன்றங்கள்ல இருந்து எல்லாருமே காட்டை காப்பாற்றும், அது கேஸ் போட்டது நமக்கு எதிராக போடல, சுற்றுச்சூழல் காப்பாற்றணும்னு போட்டாங்களாமா. மான் காப்பாற்றணும், புலி காப்பாற்றணும், சிங்கம் காப்பாற்றணும், யானையை காப்பாற்றணும், போற வழித்தடங்களை பாதுகாக்கணும். 2 கால் உள்ள 6 அறிவு கொண்ட மனிதர்களை யார் காப்பாற்றுறது எந்த நீதிபதிகளையும் யோசிக்கிறார். அதான் துரதிருஷ்டம். அவங்க ஏன் தற்காலிக ஊழியர் என்ற பெயரில் கொத்தடிமையா வச்சிருக்காங்கிறத பத்தி யோசிக்கல. 2 வருடங்களில் பணி நிரந்தரப்படுத்துவதற்கு உண்டான சட்டம் தமிழ்நாடு சட்டம். 450 நாட்கள் தொடர்ச்சியாக 2 வருடங்களில் பணிபுரிந்தால் அவரை பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என சட்டம் சொல்கிறது. 23 வருஷமாயா தற்காலிக பணிநாள். இப்ப இந்த மேடை இருக்கு, இந்த மேடை என்னையோட தூக்கி போட்டா எடுத்துன்னு வந்துச்சு ஒரு ஆளை வேலைக்கு நம்ம வச்சோம்னா அவர் தற்காலிக தொழிலாளி. ஒரு மாசத்துல ஒரு சின்ன வேலை இருக்குன்னா அதை எடுத்து வச்சா அவர் தற்காலிக தொழிலாளி. 3 மாசத்துல முடிஞ்சிருச்சுன்னா தற்காலிக தொழிலாளி. 23 ஆண்டுகளாக தற்காலிக தொழிலாளி என்று சொன்னால் உங்கள் தலையில் என்ன இருக்குன்றதை பத்தி யோசிக்கணும். ஒரு சாதாரண மனித அறிவு இருக்கணும்ல. 6 அறிவு கொண்ட மனிதர் தற்காலிகமா ஒரு 23 வருஷம் ஒருத்தர் வேலை பார்க்க முடியுமா? வெளில என்ன சம்பளம்? நீ போய் ஜனங்க நம்ம ஆட்கள் ரொம்ப பெருமையா டாஸ்மாக்ல வேலை செய்யணும்னு சொல்றதுக்கு இடம் இருக்கா?
ஏதோ மது விற்கிற அரசியும் ஏதோ இவங்க தான் சாராயம் விற்கிறதுக்கே. எனக்கு தெரிஞ்சு எந்த பள்ளிக்கூடத்துலயும் நீ என்ன வரப்போன்னு கேட்டப்போ டாக்டர், இன்ஜினியர் எல்லாமே சொல்லியிருப்பாங்க, வக்கீல் சொல்லியிருப்பாங்க, எல்லா துறையும் சொல்லிடலாம். ஒரே ஒரு ஆள் கூட நான் டாஸ்மாக் வேலைக்கு வரேன்னு எந்த பள்ளிக்கூடத்தையும் யாருமே சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. அந்த குடும்பங்கள் என்ன பண்ணுச்சு? இறந்து போனா என்ன பயன்? நீ அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியருக்கு 24,000 கோடி ஒதுக்குற, சரி கொடுங்க. தூய்மை காவலருக்கு ஒண்ணுமே இல்லை பாவம், 1000 ரூபாய் சம்பளம் ஏற்றி 473 கோடி ஒதுக்குறீங்க, செய்யுங்க பாவம். பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு அவங்களுக்கு ஒரு இப்ப 4 நாள் வேலைன்றதை ஒதுக்கி சம்பளம் கொடுக்க போறீங்க, ஓகே ஒதுக்குங்க, பெருசா அதையும் கொடுக்கல, கொடுக்குறீங்க. அவங்க எல்லாம் செய்றீங்க, அவங்களுக்குலாம் எங்க இருந்து பணம் வருது? உன் பொங்கலுக்கு 1000 கோடி அந்த வசூல் அரசாங்கத்துக்கு அள்ளி தரு டாஸ்மாக் ஊழியருடைய ரத்தமும் உழைப்பும் மட்டும்தான். உன்னோட கஜானால நீங்க எம்எல்ஏக்கள் போற காருக்கு பெட்ரோலுக்கு காசு இல்ல, தனியா அரசாங்கம் எடுத்து கொடுக்கணும்னா, அவங்களுக்கு ஃபண்டு கொடுக்கணும்னா, அவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கணும்னா, அதுல 1/4 பங்கு டாஸ்மாக் ஊழியருடைய பங்கு தான், வேர்வை ரத்தம் உழைப்பு தான். ஆனா அவர்களை நடத்தும் விதம் 10 ரூபாய் ரைடு, 10 ரூபாய் ரைடு, 10 எப்படி கை கட்டி நிக்கணும், எப்பயும் பயத்திலே இருக்கணும், எப்பயும் டிஎம்கே எஸ்ஆர்எம்க்கு சலாம் அடிக்கணும், அவன் என்ன சொன்னாலும் கேட்கணும், அவனுக்கு லட்சக்கணக்கான ரூபாய் எடுத்து போய் ஒப்படைக்கணும், ஒப்படைச்சு பயத்திலே வாழணும். அதுல இருந்து விடுதலை வேணும்ன்றோம். எல்லா சங்கங்களும் ஒற்றுமையோட எங்களுக்கு வேணான்றோம், நேர்மையான வாழ்க்கை வேணும்ன்றோம். அரசு ஊழியராக்குங்க, எங்களை பணி நிரந்தரப்படுத்துங்க, காலமுறை ஊதியம் வழங்க, ஓய்வூதியம் வழங்க, காலி பாட்டில் திட்டத்துல எங்களை தூக்கிட்டு வந்து வைக்காதீங்க, வேற யாருன்னா வச்சு பண்ணுங்க. எல்லா இடத்தையும் அவுட் சோர்சிங் வேணாம்னு போராட்டம் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இந்தியாவில் அவுட் சோர்சிங் வேணும் ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்கு சொல்லி கோரிக்கை எழுந்திருக்குன்னா அது டாஸ்மாக் டிபார்ட்மெண்ட்ல மட்டும்தான் வந்திருக்கு. ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர், நிலையானைகள் இல்லாத ஒரே துறை தமிழ்நாட்டில், நிலையானைகள் இல்லாத ஒரே துறை என்று சொன்னால் டாஸ்மாக் துறை தான். எல்லா கார்பரேஷனுக்கும் இருக்கு, எல்லா கார்பரேஷன் இருக்கு. கோர்ட் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாலும் அந்த தீர்ப்பு அமல்படுத்துறது இல்ல. நீங்க வந்து மரியா கிளாடிஸ் அவர்கள் சிஐடி தொடர்ந்த வழக்குல மாதிரி நிலையானைகள் இல்லைன்னு சொல்லி 1 லட்சம் ரூபாய் காசு கூட வச்சிருந்தாங்க. அதை எதிர்த்தும் அப்பீல். எந்த பணியந்திரம் வேணும்னு வழக்குல பணியந்திரம் கொடுக்கணும் தீர்ப்பு போட்டிருக்காங்க. இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஆக்டிஸ்ட் அவன் பார்த்துட்டு அவன் தனியா உத்தரவு போடுறான் பணியந்திர வழங்கல் சட்டத்துக்கு கீழே, அதையும் அமல்படுத்துறது கிடையாது. எந்த தீர்ப்புகளையும் குப்பை தொட்டில தூக்கி போடுறான். நமக்கு எதிரான தீர்ப்புகள் மட்டும் இருந்துன்னா அதை தூக்கி தலையில வச்சு குத்தணும்னு இறங்குறான். ஒரு விஷயம் எல்லா தொழிற்சங்கமும் சேர்ந்து பேசும்போது கூட பேசணும். நீங்க எத்தனை டிஎம் யோகியம், எத்தனை எஸ்ஆர்எம் யோகியம், எத்தனை பேர் இதுல காசு வாங்காம நீ எல்லாம் பட்டியல வெளியிடுப்பா. முதல்ல நாங்க ஆளுங்கெல்லாம் 10 ரூபா வாங்குறதை பத்தி பேசலாம். நீங்க 10 ரூபா வாங்குறதை பத்தி பேசுற இந்த நிர்வாகத்துக்கு அருகதை இருக்கா? தகுதி இருக்கா? அரசாங்கத்தை பத்தி பேச முடியுமா? 11,000 ரூபாய் சம்பளத்தை கொடுத்து 5 பேர் கொண்ட குடும்பம் மருத்துவமனையில நீ போய் சிகிச்சை எடுக்கணும், ஸ்கூலுக்கு போய் பிள்ளைங்களை ஃபீஸ் கட்டணும், காலையில போய் ஃபீஸ் கட்டணும், அடுத்தடுத்து இங்க இருந்து டிராவல் பண்ணணும், கல்யாணத்துக்கு போகணும், விசேஷத்துக்கு போகணும். பிடித்த போக 11,000 ரூபாய் வச்சுட்டு வான்னு சொன்னா இதை விட நரக வேதனை விஷயம் வேற என்ன இருக்க முடியும்? அதுல இருந்து விடுதலை வேணாமா? எங்களுக்கு ஒரு நேர்மையான வாழ்க்கை வேணாமா? இந்த போராட்டத்துல ஒரு முக்கியமான சிறப்பு இருக்கு. இது 16வது நாள். எனக்கு தெரிஞ்சு கடந்த 10 ஆண்டுகள்ல இந்த ஆட்சிக்கு முன்னாடி LPF தலைமையில ரெகுலரா போராட்டம் நடக்கும். அதன் பிறகு இந்த ஆட்சி முடியும் தருவாயில் தான் பெரும்பான்மை சங்கங்கள் ஒன்றாக பலத்தோடு நின்று இந்த அரசாங்கத்துக்கு கோரிக்கையை முன்வைக்கிறது. இதான் இதோட பலம். பணியாளர் நலனே முக்கியம். இந்த போராட்டத்துல 3 மணி நேரம் ஸ்ட்ரைக்கு வெற்றிகரமாக்கினவங்க, இந்த போராட்டத்தை நிக்க வைக்கிறவங்க, எந்த தலைவர் சொன்னார், எந்த சங்கம் சொல்றதெல்லாம் தாண்டி என்ன கோரிக்கையை பணியாளர்கள் முன்வைக்கிறார்கள், தொழிற்சங்கங்கள் முன்வைக்கிறார்கள் என்று பார்த்தார்கள். சங்கங்களும் பணியாளர் நலனே முக்கியம் என்ற ஒற்றை கோரிக்கைக்காக ஒன்று சேர்ந்து களத்தில் இருக்கிறார்கள். சண்டைக்கு வந்துட்டோம். நான் ஏற்கனவே சொல்லுவேன், பரீட்சை எழுதியாச்சு, பரீட்சைக்கு படிச்சாச்சு, பரீட்சை 18ஆம் தேதி. நான் உறுதியாக சொல்லுகிறேன், 18ஆம் தேதி நமது சக ஊழியர்களான ஆசிரியர்கள் நமக்கு முதல் மதிப்பெண் கொடுத்து தேர்ச்சி அடைய வைப்பார்கள். எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம இந்த இன்னைக்கு இருக்கிற வேலை நிறுத்த போராட்டத்துல நாம் தான் வெல்வோம். இங்க டாஸ்மாக் நிறுவன தொழிற்சங்கங்களுடைய போராட்ட ஒருங்கிணைப்பு குழு நிச்சயமாக வெல்லும். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. உழைக்கிறவங்க ஜெயிக்கணும், போராடுறவங்க ஜெயிக்கணும், அது தூய்மை பணியாளர் இருந்தா ஜெயிக்கணும், நுகர்பொருள் வாணிப தொழிலாளர் இருந்தா ஜெயிக்கணும், அரசு ஊழியராக இருக்கணும் ஜெயிக்கணும், ஆசிரியரா ஜெயிக்கணும், அங்கன்வாடி சத்துணவு ஊழியராக இருந்தாலும் ஜெயிக்கணும், டாஸ்மாக் ஊழியர்களும் ஜெயிச்சே தீர வேண்டும். நமக்கு இடையில அவங்களுக்கும் வேற எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு அரசுக்கு எதிராக இது தனியா நடத்துற போராட்டம் இல்ல, கோரிக்கையை முன் வச்சு நடத்துற போராட்டம். எங்களுக்கு வலிக்குது, கஷ்டமா இருக்கு. 23 ஆண்டுகள் வழியில் நிற்கிறோம். மற்றவங்களுக்கெல்லாம் செய்யறீங்களே, முதல்வர்கிட்ட ஒண்ணுதான் கேட்கிறோம், உங்கள் கனவை சொல்லுங்கள். அத்தனை பேர்த்தையும் கேட்கறாங்க, லெட்டர் கொடுத்து கேட்கறாங்க, விண்ணப்பம் கொடுத்து கேட்கறாங்க. டாஸ்மாக்ல உள்ள 24,000 ஊழியர்களும் கேட்கிறோம், எங்கள் கனவு பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், ஓய்வூதியம். ஒன்றாய் வெல்வோம், ஒன்றாய் வெல்வோம் சொல்றாங்க. டாஸ்மாக் ஊழியர்களோடு வெல்லுங்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். உங்களுடன் ஸ்டாலின் என்று சொல்கிறார், டாஸ்மாக் ஊழியர்களுடன் ஸ்டாலின் என்று சொல்லுங்கள் என்ற வேண்டுகோளை முன்வைக்கிறோம்.
17ஆம் தேதி சட்டப்பேரவை கூடுது, 20ஆம் தேதி முடியுது, 23ஆம் தேதி அமைச்சரவை கூட்டம். எங்களுக்கு நீதி வேண்டும், எங்களுக்கு நியாயம் வேண்டும். எல்லாருக்கும் நீங்க அறிவிப்பு வெளியிடுறீங்க, எங்களுக்கு என்ன கஜானாவை நிரப்பி தர போற எங்களுக்கு என்ன? நாங்க ஏற்கனவே நிறைய நேரத்தை சொல்லிட்டோம், நீ கடையெல்லாம் மூடி, இழுத்து மூடி, ஜனங்களுக்காக மூடி, மாற்று வேலை கொடுத்து நீ அரசு ஊழியர் 23 வருஷத்துக்குரிய சம்பளத்தோட பென்ஷனோட எல்லா சலுகையும் எங்களுக்கு கொடுனா தயவு செஞ்சு டாஸ்மாக் கடை எல்லாத்தையும் இழுத்து மூடி போங்க. நாங்க ஒன்னும் அரசாங்க தடையா இருக்க போறதில்ல. எங்க ஜனமும் நிறைய பேர் இறந்து போச்சு. கடைக்குள்ளே இருந்து இந்த பழக்கத்துக்கு ஆளாகி எங்க மக்கள், எங்க நிறைய பேர் எளிய மக்கள் இறந்து போயிட்டாங்க. எங்களுக்கு ஒன்றும் தனிப்பட்ட முறையில் விருப்பம் இல்லை. தோழர்களே, இறுதி வெற்றி நமதாக இருக்க வேண்டும், நமதாகவே இருக்கும். நான் உறுதியாக சொல்லுகிறேன், இந்த போராட்டம் வீண் போகாது. தூய்மை பணியாளர் போராட்டம் 184 நாள், அது 57 நாள் உண்ணாநிலை போராட்டம் வந்திருக்காங்க. நீங்க ஒரு நாள் உண்ணாநிலை போராட்டம் வரவேற்புக்குரியது, அறவழி போராட்டம் 57 நாள்ல 25 நாட்கள் தொடர்ச்சியாக பெண்கள் இருந்திருக்கிறார்கள் என்பது அந்த போராட்டத்தினுடைய வலிமை. சுடுகாட்டுல போய் போராடினா, கூவத்துல போய் போராடினாங்க. பெண்கள் சுடுகாட்டுக்கு வரக்கூடாது, பெண்கள் களத்துல நிக்க கூடாது, பெண்கள் சரிசமானங்களுக்கு நிக்க கூடாது. அதெல்லாம் உடைத்து காட்டியவர்கள் சென்னையினுடைய தூய்மை பணியாளர்கள். நமது தொழிற்சங்கங்களுடைய போராட்ட ஒருங்கிணைப்பு குழுக்கு பக்கபலத்தோடு சென்னையிலே இருக்கிறார்கள். சென்னையிலே டாஸ்மாக் ஊழியர்கள் சங்கமித்தால் அவரோடு நான் உறுதியாக சொல்கிறேன், ஆயிரக்கணக்கான பெண் தூய்மை பணியாளர்கள், ஆயிரக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் நம்மோடு நிற்பார்கள். அரசாங்கத்தை, டாஸ்மாக் நிர்வாகத்தை நீங்களா நாங்களா என்று ஒரு கை பார்க்க எங்கள் நமது பெண் போராளிகள் நிச்சயம் களத்திலே இருப்பார்கள். போராட்டம் வெல்லட்டும், டாஸ்மாக் ஊழியர்கள் கோரிக்கை வெல்லட்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.